Da Vinci Code by Dan Brown, அத்தியாயம் 89. வெறுமையாக காணப்பட்ட டீப்பிங்கின் ஹாக்கர் விமானம் இப்பொழுது தகடுகள் வெட்டியெடுக்கப்பட்டதாகவும் உள்ளே காற்றழுத்தத்துடன் புரோபேன் வாசனையும் வீசியது. பெக்கே எல்லோரையும் வெளியே அனுப்பிவிட்டு தன்னுடைய பானத்துடனும் டீப்பிங்கின் பாதுகாப்பு பெட்டியில் கண்டெடுக்கப்பட்ட கனத்த மரப்பெட்டியுடனும் அமர்ந்திருந்தார். செதுக்கப்பட்டிருந்த ரோஜா உருவத்தில் தன்னுடைய விரல்களை படரவிட்ட அவர் அதன் மூடியை திறந்தார். உள்ளே எழுத்துக்கள் டயல்களுடன் கூடிய கல் உருளை ஒன்றை கண்டார். அந்த 5 டயல்களும் சோஃபியா என்ற வார்த்தையில் நிலைத்திருந்தன. அந்த வார்த்தையையே மிக நீண்ட நேரமாக பார்த்து கொண்டிருந்த பெக்கே உருளையை திறந்து உள்ளே உள்ளவற்றை அங்குலம் அங்குலமாக ஆராய்ந்தார். பிறகு மெதுவாக அதன் முனைகளை பிடித்து இழுத்த அவர் மூடியின் ஒரு பக்கத்தை நகர்த்தினார். அந்த உருளை வெறுமையாக காட்சியளித்தது. பெக்கே அந்த பெட்டியை மூடிவிட்டு அந்த ஜெட் விமானத்தின் ஜன்னலை வெறுமனே உற்று நோக்கினார். சோஃபியாவுடனான தன்னுடைய உரையாடலையும் சாட்டுவில்லேவில் இருந்து பிடிஎஸ் கொடுத்த தகவலையும் பரிசீலனை செய்யத் தொடங்கினார். அவருடைய அந்த சிந்தனையை தொலைபேசி ஒலி கலைத்தது. அது டிசிபிஜே மையம். அழைத்தவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். ஜூரி வங்கியின் தலைவர் தொடர்ந்து அழைத்து கொண்டிருக்கிறார். கேப்டன் தன் வேலையை விஷயமாக லண்டனில் இருக்கிறார் என்று சொல்லியும் அவர் மீண்டும் மீண்டும் அழைத்து கொண்டிருக்கிறார். கடுப்பான பெக்கே அவரை தன்னுடைய அழைப்புக்கு வருமாறு சொன்னார். வெர்னட் அவர்களே என்ற பெக்கே அழைத்தவரை பேசவிடவில்லை. நான் உங்களை முன்னமே அழைக்காமைக்கு மன்னிக்க வேண்டும். நான் சற்று பிஸியாக இருந்துவிட்டேன். அந்த வங்கியில் உங்களுடைய பெயர் மீடியாக்களுக்கு தெரியாதவாறு நான் பார்த்து கொள்கிறேன். இப்பொழுது உங்கள் கவலை என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா? வங்கியிலிருந்து அந்த சிறிய மரப்பெட்டியை எடுத்துக்கொண்ட சோஃபியாவும் லெங்டனும் தன்னை எந்த அளவுக்கு ஏமாற்றி வேலை வாங்கிவிட்டார்கள் என்று கூறிய வெர்னட்டின் குரலில் கடும் கவலை தோய்ந்து தோணி காணப்பட்டது. அவர்கள் குற்றவாளிகள் என்று கேள்விப்பட்டதும் நான் அந்த பெட்டியை திரும்ப எடுத்துக்கொள்ளதான் நினைத்தேன். ஆனால் அவர்கள் என்னை தாக்கிவிட்டு அந்த ட்ரக்கை திருடிச் சென்று விட்டனர் என்றார் வெர்னட். நீங்கள் அந்த மரப்பெட்டியை பற்றி கவலைப்படுகிறீர்கள் என்றால் அதில் என்ன இருந்ததென்று சொல்ல முடியுமா என்றபடி அந்த ரோஜா செதுக்கப்பட்ட பெட்டியை நோக்கிய பெக்கே மீண்டும் அதன் மூடியை திறந்து அதன் வெள்ளை நிற உருளையை உற்று பார்த்தார். உள்ளே இருந்தது முக்கியமல்ல என்ற பதில் பதில் கூறினார் வெர்னட். என்னுடைய வங்கியின் மரியாதையை பற்றிதான் நான் கவலைப்படுகிறேன். எப்போதுமே அப்படித்தான். என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் அந்த பெட்டியை மீட்டுத் தரவில்லை என்றால் எங்களுடைய தொழிலே நாசமாகிவிடும். ஏஜென்ட் நெவ்யூவிடம் ராபர்ட் லெங்டனிடமும் அதற்கான பாஸ்வேர்ட் மற்றும் சாவி இருந்ததாக சொன்னீர்கள். பிறகு எப்படி அவர்கள் அதை திருடியதாக சொல்கிறீர்கள்? அவர்கள் அன்றிரவு சிலரை கொன்றிருக்கிறார்கள், சோஃபியா நெவ்யூவின் தாத்தா உட்பட. சாவியும் பாஸ்வேர்டும் நிச்சயமாக தவறான முறையில்தான் பெறப்பட்டிருக்கும். திரு வெர்னட் அவர்களே, என்னுடைய ஆட்கள் இன்று உங்களுடைய பின்னணியை பற்றியும் நீங்கள் ஆர்வம் காட்டும் விஷயங்களை பற்றியும் சோதித்தார்கள். நீங்கள் நிச்சயம் நல்ல நடத்தையும் நாகரிகமும் கொண்டவர் என்பதில் சந்தேகமில்லை. நீங்கள் ஒரு கௌரவத்திற்குரிய மனிதர் என்பதில் சந்தேகமில்லை. நானும்தான். அதனால் காவல்துறை மேலதிகாரி என்ற முறையில் அந்த பெட்டியும் உங்களுடைய வங்கியின் மரியாதையும் பாதுகாப்பானவர்களின் கையில்தான் இருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அத்தியாயம் 90. சாட்டுவில்லேவில் இருக்கும் வைக்கோல் போரின் மேலே கொலாட் அந்த கம்ப்யூட்டர் மானிட்டரையே வியப்புடன் உற்று பார்த்து கொண்டிருந்தார். இது எல்லா இடங்களிலும் உளவு பார்க்குமா? ஆமாம் என்றான் அந்த ஏஜென்ட். ஒரு வருடத்திற்கு மேலாக தகவல்களை திரட்டியிருக்கும் போல் தெரிகிறது. அந்த பட்டியலை படித்து பார்த்த கொலாட்டிற்கு பேச்சே வரவில்லை. அந்த ஏஜென்ட் திரையை சுட்டி காட்டினான். 4ஆம் எண்ணில் உள்ளதை நாம் நிச்சயம் கவனித்தாக வேண்டும். கொலாட் வெறுமனே தலையாட்டினார். அதை உடனடியாக கவனித்தார். ஜாக்வஸ் ஜூனியரும் உளவு பார்க்கப்பட்டிருக்கிறார். அவர் அந்த பட்டியலை மீண்டும் ஒரு முறை பார்த்தார். இப்படி முக்கியமான நபர்களை எப்படி ஒருவரால் வேவு பார்க்க முடிந்திருக்கிறது? ஆடியோ ஃபைல்கள் எதையாவது நீங்கள் கேட்டீர்களா? கொஞ்சம் கேட்டேன். அந்த ஏஜென்ட் கம்ப்யூட்டர் பொத்தான்கள் சிலவற்றை அழுத்தினான். ஒலிபெருக்கிகள் உயிர் பெற்றன. கேப்டன், கிரிப்டாலஜி துறையை சேர்ந்த ஓர் ஏஜென்ட் வந்திருக்கிறான். கொலாட்டால் தன் காதுகளை நம்பவே முடியவில்லை. அது நான் தான். அது என்னுடைய குரல். சோனியரின் மேஜையில் அமர்ந்தபடி கிராண்ட் கேலரிக்கு சோஃபியா நெவ்யூ வந்துவிட்டதை பெக்கேவுக்கு சொன்னது அவரது நினைவுக்கு வந்தது. அந்த ஏஜென்ட் ஆமோதித்தான். ஆர்வம் உள்ளவர்கள் இன்றைய லுவார் விசாரணை பற்றி கேட்க விரும்பினால் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த ஒட்டுக்கேட்பு கருவிகளை அகற்ற நீ யாரையாவது அனுப்பியிருக்கிறாயா? தேவையில்லை, அது எங்கே இருக்கிறதென்று எனக்கு தெரியும் என்றபடி அந்த ஏஜென்ட் மேஜை மீது பழைய குறிப்புகளையும் ப்ளூ பிரிண்டுகளையும் சிலவற்றையும் பரப்பினான். ஒரு பக்கத்தை தேர்ந்தெடுத்த அவன் கொலாட்டிடம் கொடுத்துவிட்டு, நன்றாக தெரிந்த இடம் போல் இருக்கிறதா என்றான்.
கொலாட் வியப்பில் ஆழ்ந்தார். இயந்திர அமைப்பு ஒன்றின் அடிப்படையைச் சித்தரிக்கும் பிரதான வரைபடத்தின் பிரதி ஒன்றை அவர் கையில் வைத்திருந்தார். கையால் எழுதப்பட்டிருக்கும் அந்த இத்தாலிய லேபிள்களை அவரால் படிக்க முடியவில்லை என்பதுடன், தான் எதைப் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்றும் அவருக்குத் தெரியவில்லை. அது பல்வேறு பகுதிகளாகப் பிரிக்கப்பட்ட முழுமையான ஒரு பிரெஞ்சு நைட் வீரரின் முன்மாதிரித் தோற்றம். அந்த நைட் வீரர் சோனியரின் மேஜையில் அமர்ந்திருந்தார். கொலாட்டின் கண்கள் அதன் ஓரங்களை நோக்கி நகர்ந்தது. அங்கே யாரோ ஒருவர் அந்தப் பிரதியில் சிவப்பு நிற மார்க்கரால் ஏதோ குறிப்புகளைப் பொறித்திருந்தார்கள். பிரெஞ்சு மொழியில் இருந்த அந்தக் குறிப்புகளில் அந்த நைட் வீரரிடத்தில் கேட்கும் சாதனத்தை எங்கே பொருத்தினால் நன்றாக இருக்கும் என்ற கருத்தமைவுகள் எழுதப்பட்டிருந்தன.